வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொட்டகலை நகரில் திடீர் சுற்றி வளைப்பு சோதனை, பதினெட்டு கடை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானம் அரசாங்கத்தின் இலக்கு. அதானி குழுமத்தின் திட்டங்கள் குறித்து இலங்கை இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை, அதிகாரிகள். விசா இல்லாமல் பயணம், ஒன்பது நாடுகளுக்கு சலுகை அறிவித்த சீனா.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகள் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கொட்டகலை நகரில் சுகாதார நடைமுறைகளை மீறும் வகையிலான வியாபார செயற்பாடுகளில் ஈடுபடும் உணவக, சில்லறை கடைகள் மற்றும் மொத்த வியாபாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளது. அதன்படி கொட்டகலை சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் பதினெட்டு கடமை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளில் தீவிரமாக இறங்கியுள்ளனர். கொட்டகலை நகருக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு சுகாதார பாதுகாப்புடனான உணவுகள் மற்றும் பொருட்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் கொட்டகலை சுகாதார வைத்திய அதிகாரிகள் அலுவலகத்தால் திடீர் சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கொட்டகலை பிரதேச சபையிடம் வர்த்தக அனுமதி பத்திரம் பெறாமல் சுகாதாரமற்ற முறையில் உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களை நடத்தி வந்த பதினெட்டு உரிமையாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். அவ்வேளை சுகாதார பாதுகாப்பற்ற பல உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் ஊடக பிரிவுக்கு தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு எட்டு ஏழு ஒன்பது ஏழு மூன்று என்ற புதிய தொலைபேசி இலக்கத்தினூடாக மிக வேகமாக செயற்படும் வசதிகளுடன் போலீஸ் ஊடக பிரிவு இனிமேல் தொடர்பு கொள்ள முடியும். போலீஸ் ஊடக பிரிவு பத்திரமுள்ள சுகிரூபாய் கட்டிடத்தின் பதினான்காவது மாடியில் நிறுவப்பட்டுள்ளது. இலங்கையில் அடுத்த ஐந்து வருடங்களில் முப்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதியை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள மங்கள விஜயசிங்கம் தெரிவித்துள்ளார். பொருட்கள் ஏற்றுமதி மூலம் தற்பொழுது பன்னிரண்டு பில்லியன் டாலர் கிடைக்கப்பெறுகின்றது. இதனை இருபத்தி ஐந்து பில்லியன் டாலராக உயர்த்த உத்தேசித்துள்ளோம். சேவை வளங்களிலூடாக மூன்று பில்லியன் டாலர் கிடைக்கப்பெறுகின்றது. இதனை பதினொன்று தசம் ஐந்து பில்லியன் டாலராக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. சேவைகளை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கடல் சார்ந்த முதலீட்டு மன்றம் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையுடன் ஏற்றுமதியில் வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்க்க இலங்கை எதிர்பார்த்துள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளன என்றார். அதானி குழுமத்திற்கு எதிரான அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உலக நாடுகள் அதன் திட்டங்கள் குறித்து ஆராய்ந்து வரும் நிலையில் இலங்கை அதானி குழுமத்தின் மீள் சக்தி திட்டங்கள் குறித்து இன்னமும் இறுதி முடிவு எடுக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் பூநகரியில் அதானி குழுமத்தின் மீள்சக்தி திட்டங்கள் குறித்து ஆராயப்படுவதாகவும் எனினும் அவை குறித்து இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை எனவும் இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். காற்றாலையின் திட்டம் குறித்த யோசனைகள் எதிர்வரும் வாரங்களில் அமைச்சரவையிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை அதனை ஆராய்ந்து இறுதி முடிவை எடுக்கும். இந்த திட்டங்களின் அனைத்து அம்சங்களையும் ஆராயும் நிலையில் உள்ளோம். நிதி ரீதியான சாத்தியப்பாடு, சூழல் பாதுகாப்பு குறித்தும் ஆராய்கின்றோம் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான பாரிய திட்டங்கள் குறித்து வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறல் அவசியம் என மேலும் தெரிவித்துள்ள அவர், அதானி குழுமத்தின் நடவடிக்கைகள் குறித்த சர்வதேச கரிசனைகள் காரணமாக வெளிப்படைத்தன்மை அவசியம் என தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
அடுத்து வருவன உலகச் செய்திகள். வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று எல்டிஎஃப் கட்சியின் சத்யன் மொகேரியை இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு மற்றும் ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். ஒருவர் இரண்டு தொகுதிகள் எம்பி பதவி வகிக்க முடியாது என்பதால் வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்தார். ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி எம்பியாக நீடிக்கின்றார். இந்நிலையில் இந்திய தேர்தல் ஆணையகம் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் தேதியுடன் நாட்டில் காலியாக உள்ள மற்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தேதியையும் அறிவித்தது. அதன்படி வயநாடு மக்களவை தொகுதிக்கான தேர்தல் நவம்பர் பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான டியூஎஃப் வேட்பாளர் பிரியங்கா காந்தி, சிபிஐ தலைமையிலான எல்டிஎஃப் கட்சியின் சத்யன் மொகேரி மற்றும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் நவ்யா ஹரிதாஸ் உள்ளிட்ட வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இந்நிலையில் வயநாடு மக்களவை தொகுதிக்கான சனிக்கிழமை நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை முடிவில் வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று எல்டிஎஃப் கட்சியின் சத்யன் மொகேரியா இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். மூன்றாம் இடம் பிடிக்க பாஜகவின் நவ்யா ஹரிதாஸ் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து இருநூற்றி இரண்டு வாக்குகள் பெற்றார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட ராகுல் காந்தி மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி இருபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் தற்பொழுது அந்த தொகுதியில் பிரியங்கா காந்தி ஆறு லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி வாகை சூடியுள்ளார். இந்நிலையில் வயநாடு இடைத்தேர்தலில் காங்கிரஸை சிறப்பான வெற்றிக்கு அழைத்து சென்ற கட்சியின் தலைமைச் செயலாளர் பிரியங்கா காந்தி வயநாடு மக்களின் அமோக ஆதரவிற்கு நன்றி தெரிவிப்பதற்காக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், வயநாட்டின் அன்பான சகோதரிகள் மற்றும் சகோதரர்களே, நீங்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு நான் நன்றியில் மூழ்கிவிட்டேன்.
காலப்போக்கில் இந்த வெற்றி உங்கள் வெற்றியாக இருப்பதை நீங்கள் உண்மையிலேயே உணர்கிறீர்கள் என்பதையும் உங்களை பிரதிநிதித்துவப்படுத்த நீங்கள் தேர்ந்தெடுத்த நபர் உங்கள் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் புரிந்து கொண்டு உங்களுக்காக போராடுவதையும் உறுதி செய்வேன். நாடாளுமன்றத்தில் உங்கள் குரலுக்காக இருக்க நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். யூடிஎஃப் கூட்டணியில் உள்ள எனது சகாக்கள், கேரளா முழுவதும் உள்ள தலைவர்கள், தொண்டர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் இந்த பிரச்சாரத்தில் நம்ப முடியாத அளவில் உழைத்த எனது அலுவலக சகாக்களுக்கு உங்கள் ஆதரவுக்கு நன்றி. ஒரு நாளைக்கு பன்னிரண்டு மணி நேரம் உணவு இல்லாமல் ஓய்வு இல்லாமல் என்னுடன் கார் பயணங்களை மேற்கொண்டு சகித்து கொண்டதற்கும் நாம் அனைவரும் நம்பும் இலட்சியங்களுக்காக உண்மையான வீரர்களைப் போல போராடியதற்கும் நன்றி. எனது அம்மா, கணவர் ரஃபாட் மற்றும் எனது இரண்டு குழந்தைகளான ரைஹான் மற்றும் மிராயா, நீங்கள் எனக்கு கொடுக்கும் அன்பிற்கும் தைரியத்திற்கும் எந்த நன்றியும் போதாது. எனது சகோதரர் ராகுல், நீங்கள் அனைவரையும் விட துணிச்சலானவர். எனக்கு வழிகாட்டியதற்கும் எப்பொழுதும் என் பின்னால் இருப்பதற்கும் நன்றி என்று கூறியுள்ளார். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு பயணிக்க பாஸ்போர்ட், விசா ஆகியவை தேவைப்படும். ஒரு நாட்டிற்கு என்ன காரணத்திற்காக செல்கின்றோமோ அதற்கே விசா பெற்றுக் கொள்ளலாம். அதே சமயம் வெளிநாட்டினர் ஈர்க்க சில நாடுகள் விசா இல்லாமல் பயணிக்க அனுமதி வழங்கி வருகின்றது. நமது நாடான இலங்கையில் கூட சுற்றுலா வருவதற்கு இந்தியா உட்பட முப்பத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்தோர் விசா இல்லாமல் பயணிக்கலாம் என இலங்கை அரசு சமீபத்தில் அறிவித்தது. இந்நிலையில் மற்றொரு நாடான சீனாவும் புதிதாக ஒன்பது நாடுகள் விசா இன்றி அந்நாட்டிற்குள் பயணிக்கலாம் என அறிவித்துள்ளது. அதன்படி Japan, Bulgaria, Romania, Malta, Croatia, Montenegro, வடக்கு மாசிடோனியா, எஸ்டோனியா, லாட்வியர் ஆகிய நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டுள்ளது என சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரின் ஜியான் தெரிவித்துள்ளார். இப்படி பயணம் மேற்கொள்வோர்கள் முப்பது நாள் வரை சீனாவில் தங்கிக் கொள்ளலாம். இதன் மூலம் சீனாவிற்கு விசா இன்றி பயணம் மேற்கொள்ளும் நாடுகளின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. சீனாவில் சுற்றுலாவை ஊக்குவிக்கும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டம் வரும் முப்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என கூறப்படுகின்றது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பேர்த் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலான போர்காஸ்கர் டெஸ்ட் தொடரின் முதலாவது போட்டியின் இரண்டாம் நாளன்று யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் ஆகியோர் துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்க இந்தியா வலுவான நிலையை அடைந்துள்ளது.
முதலாம் நாளன்று இரண்டு அணிகளதும் வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆதிக்கம் செலுத்திய போதிலும் இரண்டாம் நாளன்று இந்தியாவின் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆரம்ப வீரர்கள் இருவரும் பொறுப்புணர்வுடன் துடுப்பெடுத்தாடி விக்கெட்டுகள் விழாமல் இருப்பதை உறுதி செய்தனர். முதலாவது இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்கு சுருண்ட இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி நூற்றி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்களால் முன்னிலை அடைந்துள்ளது. ஜயஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்றி தொன்னூற்றி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு ஏழு பவுண்டரிகள் இரண்டு சிக்சர்கள் உட்பட தொண்ணூறு ஓட்டங்களுடனும் கே எல் ராகுல் நூற்றி ஐம்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு நான்கு பவுண்டரிகளில் அடங்கலாக அறுபத்தி இரண்டு ஓட்டங்களுடன் ஆட்டமிழக்காதுள்ளனர். இந்த போட்டியில் இரண்டு சிக்ஸ்களை அடித்த ஜெயஸ்வால் ஒரே வருடத்தில் அதிக சிக்சர் அடித்த வீரர் என்ற சாதனையை நிலைநாட்டினார். பத்து வருடங்களுக்கு முன்னர் நியூசிலாந்து வீரர் பரண்டல் மெக்லாம் ஒரே வருடத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் முப்பத்தி மூன்று சிக்சர்களை அடித்திருந்தார். ஜயஸ்வி ஜெயஸ்வால் முப்பத்தி நான்கு சிக்சர்களை அடித்து அந்த சாதனையை முறியடித்துள்ளார். போட்டியின் இரண்டாம் நாளான இன்று காலை தனது முதலாவது இன்னிங்ஸை ஏழு விக்கெட்டு இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ஓட்டங்கள் என்ற நிலையில் இருந்து தொடர்ந்து ஆஸ்திரேலியா சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி நான்கு ஓட்டங்களை பெற்றது. இன்று காலை தங்களது துடுப்பாட்டங்களை தொடர்ந்து மிச்சல் ஸ்டார்க் இருபத்தி ஆறு ஓட்டங்களையும் அலெக்ஸ் கேரி இருபத்தி ஒரு ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா முப்பது ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளையும், ஹர்ஷித் ராணா நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும், முகமது சிராஜ் இருபது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக இப்போட்டியில் அணித்தலைவராக விளையாடும் ஜஸ்பிரீத் பும்ரா தனது பதினோராவது ஐந்து விக்கெட்டுகள் குவியலை பதிவு செய்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.